ஆண்டாள் திருவடிகளே சரணம். நமஸ்காரம். பாசுரம் பனிரெண்டு, நற்செல்வன் தங்காய். நற்செல்வன்னா நிலை நின்ற சம்பத்தை உடையவன்னு அர்த்தம். கிருஷ்ணன் திருவடிகளில் நிரந்தர கைங்கரியம். லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகங்கிறபடி கைங்கரிய லக்ஷ்மி அன்றோ ஒரு ஆத்மாவுக்கு நிலை நின்ற சம்பத்து. அப்படிப்பட்ட கைங்கரியமாகிற செல்வத்தை உடையவன் இந்த பாசுரத்தில் சொல்லப்பட்ட நற்செல்வன். யார் அவன்? ஸ்ரீதாமா நாம கோபாலக. ஸ்ரீதாமாங்கிறவர் கிருஷ்ணருக்கு நல்ல நண்பன். எப்பவும் கிருஷ்ணனோட கூடவே இருப்பான். கிருஷ்ணனோட கூடவே இருந்து கைங்கரியம் பண்றதுனால நித்தியம் பண்ண வேண்டிய கர்மானுஷ்டங்களை பண்ண முடியல. இவர் ஒரு கோபன். பாலை கறக்கிற தொழிலை பண்ணாம கோபாலனுக்கே கைங்கரியம் பண்ணுவான். இதுலேருந்து என்ன தெரியறது? பகவானிடத்துல ஈடுபட்டுட்டா கர்ம பாசங்கள் நம்ம விட்டு போயிடும், எதுவும் பண்ண வேண்டியதில்லைன்னு தெரியறது. ரிஷி மண்டலி விரத மௌஞ்சத, ஜப மௌஞ்சத, ஹோம மௌஞ்சத, சர்வ மௌஞ்சதங்கிற இந்த ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னா, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணன் ராதாரூடனா காட்டு வழியில போயின்னு இருக்கார். இவரோட அழக பார்த்த மகரிஷிகள்லாம் ஜபம் பண்றதை விட்டுட்டாளாம். சிலர் ஹோமம் பண்ணிட்டு இருந்தா அதை நிறுத்திட்டா. வேற சிலர் விரதங்கள் அனுஷ்டிச்சுட்டு இருந்தா அதையும் அவ விட்டுட்டா. சர்வ மௌஞ்சதன்னு எல்லாமே நின்று போயிடுது. ஏன்? பகவானை பார்த்ததுக்கப்புறம் இதெல்லாம் எதுக்கு? அவனை உட்காத்தி வச்சுட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா என்ன லாபம்? அவனை அடைய இவைகள் சாதனங்கள். சாத்தியம் நமக்கு கையில கிடைச்சப்புறம் சாதனங்கள் அவசியம் இல்லையே. அவரவர்களின் கர்மானுஷ்டங்கள் அனைத்தும் பகவானை அடைஞ்சதுக்கப்புறம் கை விட்டுடலாம். அவனுக்கு பண்ணும் கைங்கரியமே உத்தமமான கைங்கரியம். ஸ்ரீதாமாங்கிற இந்த நற்செல்வனுக்கு உத்தமமான கைங்கரியம் கிடைச்சதால பால் கறக்கிற தொழிலை விட்டுட்டான். கண்ணன் தோள்ல எப்பவும் கையை போட்டுண்டு போவான்கிறார் பெரியாழ்வார். ஒரு கையால் இவன் தோளை ஊன்றி ஆனிரை இனம் மீளக் குறித்த சங்கம் வருகையில் வாடிய பிள்ளை கண்ணன் அப்படிங்கிறார் ஆழ்வார். இந்த நற்செல்வனின் தங்கை யார் அப்படின்னா நம்ம கோதை நாச்சியார். எப்படின்னா, நற்செல்வன்னா சம்ஸ்கிருதத்துல லக்ஷ்மணன், லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகன்னு ஸ்ரீராமருக்கு அனவரதமும் கைங்கரியம் பண்ணினார் லக்ஷ்மணன்.
லக்ஷ்மணர் தான் கலியுகத்தில் பகவத் ராமானுஜரா அவதாரம் பண்ணார். அனந்த பிரதமம் ரூபம் லக்ஷ்மணஸ்ய ததப்பரக பலபத்ரக திருதீயஸ்து கலௌ கஷித் பவிஷ்யதிங்கிறது இந்த புராண பிரமாண ஸ்லோகம். ராமானுஜருடைய தங்கை தான் ஆண்டாள்னு ஒரு வாழி திருநாமமே இருக்கு. பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. அரங்கனை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நூறு தடா வெண்ணெய் நூறு தடா அக்கார அடிசல் சமர்ப்பிக்கிறேன்னு இந்த சின்ன குழந்தை ஆண்டாள் திருமாலிருஞ்சோலை பெருமாள் கிட்ட வேண்டின்னு விட்டாளாம். நாறு நறும்பொழில் மாலிருஞ்சோலை நம்பிக்கு நான் நூறு தடாவில் வெண்ணெய் வாய் நேர்ந்து பராவி வைத்தேன், நூறு தடா நிறைந்த அக்கார அடிசில் சொன்னேன், ஏறு திருவுடையான் இன்று வந்து இவை கொள்ளும் கொலோ அப்படின்னு இவளே நாச்சியார் திருமொழியில பாடியிருக்கா. குழந்தை ஆண்டாள் இந்த வேண்டுதலை நிறைவேற்றினாளோ இல்லையோ தெரியலையே அப்படின்னு இவளுக்கு அப்புறம் அவதாரம் பண்ணின நம்ம ராமானுஜர் யோசிக்காம இவளோட விருப்பத்தை நாம நிறைவேற்றி வச்சுடுவோம் அப்படின்னு இவர் நூறு தடா அக்கார அடிசல் நூறு தடா வெண்ணெய் சமர்ப்பிச்சுட்டார். சமர்ப்பிச்சுட்டு நேர ஆண்டாள் சன்னதிக்கு போய், அம்மா கோதே, நீ ஆசைப்பட்டதை நான் நிறைவேற்றி வச்சுட்டேம்மா அப்படின்னார். அதை கேட்ட ஆண்டாள் சலங்கை ஒலி ஒலிக்க நாலு ஸ்டெப்பு நடந்து வந்தாளாம். ஒரு அண்ணன் தான் தங்கையோட ஆசையை நிறைவேற்றுவான், நீர் என் அண்ணனோ அப்படின்னு நெகிழ்ந்து அப்படியே உக்காண்டுட்டாளாம். இன்னிக்கும் அமர்ந்த திருக்கோலத்தில் திருமல் திருமாலிருஞ்சோலையில் ஆண்டாளை நம்ம சேவிக்கலாம். ராமானுஜரை கோதாகிரஜர் அப்படின்னு அழைப்பார்கள். அதனால்தான் பெரும்பூதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே, உயர் அரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியேன்னு கோதையை நம்ம வாழ்த்துறோம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.